ஸோ பிக் பாஸ் லைவ்ல நாமினேஷன் 3 பாஸோட தேர்ட் டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. அதுல மிகப்பெரிய நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நடந்தது. அதை பத்தியும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட கையும் களவுமாக சிக்கிய முத்து அவரையும் பார்க்க போறோம். அடுத்து பித்தலாட்டம் செய்த சாச்சனா, இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்க, அந்த டாஸ்க் உங்களுக்கே தெரியும், ஃபிளிப் த பாட்டில் அப்படின்றது தான் டாஸ்க். அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஜூஸ் இருக்கும் போது அது கபசுர குடிநீர், அதுக்கப்புறம் வேப்பலை ஜூஸ், பாவக்காய் ஜூஸ், இந்த மாதிரி பல வெரைட்டிகள் இருக்கும் அப்படின்றத உள்ள போய் பார்த்துட்டோன்னே என்ன பண்ணிட்டார் முத்து, ஸ்ட்ராட்டஜி அடுத்து ஸ்ட்ராட்டஜி பண்ணார். இதுதான் நீதி, நேர்மை, நியாயமாடா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. என்ன பண்ணிட்டாரு, சுகர் இருக்குல்ல, சர்க்கரை, அந்த சர்க்கரை டப்பால இருந்து ஒரு பேப்பர்ல சர்க்கரையை கொட்டிட்டு எடுத்துன்னு வந்துட்டாரு. சோ அங்க பாவக்காய் ஜூஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான காரணமே என்ன, நீ சர்க்கரை போடாம குடிக்கணும்ன்றதுக்கு தான் அங்க இருக்க அந்த ஜூஸை வச்சிருக்காங்க. முத்து இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணி எடுத்துன்னு வந்து அப்படியே யாருக்கும் தெரியாம சைலண்டா போய் எக்ஸிக்யூட் பண்ணலான்னு பார்த்தார். இதுதான் நேர்மையா முத்து அப்படின்றது தான். ஒரு டாஸ்க்கை கொடுத்தா வித்தின் ரூல்ஸ் விளையாடுங்க முத்து. மதியம் தான் பதில் பேசுனீங்க, உடனே வந்து இங்க மாத்தலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டார், ஜாக்லின் வந்து அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கூப்பிட, ஜாக்லினும் அதை பார்த்து பயப்பட, அதுக்கப்புறம் என்ன பிக் பாஸ் அப்படின்னும் போது சரி நேரா முத்துக்கிட்ட போங்க, கையை பிடிச்சிட்டு அப்படியே கிச்சனுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி வந்த உடனே முத்து மடியில வச்சிருக்க பாரம் எடுத்து இதுவாகும் போது எடுத்து வெளியே வைங்கன்ற மாதிரி மாட்டிக்கிட்டு, முத்து கேவலமா இல்ல, இந்த மாதிரி கேவலமா எதுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்றீங்க முத்து, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க முத்துன்ற மாதிரி எடுத்து அந்த சர்க்கரையை எடுத்து கொட்ட சொல்றாங்க. மாட்டிக்கிட்டாரு. இந்த மாதிரி சீப் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போடாதீங்க முத்து, போங்க முத்துன்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டு அந்த சர்க்கரை டப்பாவை எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, சோ பெண்கள் சைட்ல டைனிங் டேபிள் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. வச்ச உடனே இவருக்கு பொங்கி எழுவார்ல, பொங்கி எழுதும் தீபக் இருக்கார்ல, சர்க்கரையை திருடிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஆக்ரோஷமா வராரு. சர்க்கரையை எடுத்துட்டு இந்த டப்பாவை எடுக்கிறதுக்கு அவ்வளவு ஆக்ரோஷமா வந்து அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கு தீபக், it is not ரைட்டுங்க. என்னங்க அது இதுவா இது தங்கமோ வெளியே போன மாதிரி இந்த சர்க்கரை டப்பாக்கு அவ்வளவு பொங்கி எழுறாரு. சோ நீங்க சர்க்கரையை எடுத்துட்டு போறீங்கன்னு பிக் பாஸ் சொன்னாரு, அதை எடுத்துட்டு போய் அவங்க மறைச்சி அந்த இடத்துல வச்சு அங்க கொடுக்க போறாங்க. ப்ரொவிஷன் அந்த டீமுக்கு இருக்கு, ஏதோ சர்க்கரையை திருடுற மாதிரியும் சர்க்கரை எடுத்துட்டு போற எங்க ப்ரொவிஷன் எங்க வீட்டு கொடுங்கன்ற மாதிரி அவ்வளவு டென்ஷனா வராரு. So it is not good for Deepak sir, கொஞ்சம் தயவு செய்து குறைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து தீபக் சாருக்கு திரும்பி அவர் மூஞ்சில் அடிச்சாவால திரும்பி கொடுத்தா மட்டுமே அவர் சரிப்பட்டு வருவார். அப்படி யாராவது இறங்கி செய்யுங்கம்மா, இல்லைன்னா எல்லாத்துக்கும் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு, பட்டு பட்டுன்னு முடிச்சு விட்டீங்கன்னா சரிப்பட்டு வருவாரு அப்படின்றதான் தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, உள்ள போறாங்க. பிக் பாஸ் அந்த இடத்துல டேபிள் பெருசா வச்சுட்டு இருந்த டேபிள சின்னதா வச்சு சோ நின்னு போறதுக்கு அந்த பாட்டில பிளிப் பண்ற இடத்துக்கு டிஸ்டன்ஸை லாங் ஆக்கிட்டார். ஓகேவா, டிஸ்டன்ஸ் லாங் ஆயிட்டு பண்ணிட்டார். பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாய் சைட்ல இருந்து விஷால் போடுறான், ரெண்டாவது டர்ன்லயே விஷால் போட்டுறான், அதுக்கப்புறம் ராயனும் போட்டுறாங்க. சோ விஷால் ராயன் டப்பு டப்புன்னு போட்டுறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தீபக் வராரு, தீபக்குனும் பட்டுன்னு போட்டுறாரு. ஓகே, தீபக்கும் ரெண்டே சான்ஸ்ல போட்டார் தீபக். இந்த பக்கம் சாச்சனா வராங்க, சாச்சனா ரொம்ப நேரம் எடுத்தாங்க, ஒரு 3-4 சான்ஸ் எடுத்து சாச்சனா போட்டாங்க. அடுத்து சிவகுமார் வந்தாரு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரே டர்ன் ஒரே டேக்ல போடுற மாதிரி டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. மஞ்சரி தான் அந்த லீடு. சோ 2-2ன்னு போயிட்டு இருந்த டைம்ல கரெக்டா வந்து மஞ்சரி ஒரு மிகப்பெரிய லீடை கொடுத்தாங்க. ஓகே, சோ மஞ்சரி போட்டதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் இந்த பக்கம் சிவகுமார், இந்த பக்கம் பவித்ரா. ஓகே, பெண்கள் அணி 3 பாயிண்ட், பாய்ஸ் டீம் 2 பாயிண்ட். சோ அதுல வந்து கபசர குடிநீர் இருக்கு, அங்க இருந்து இருக்கும் 1 லிட்டராவது மேல இருக்கும், 1 லிட்டருக்கு மேல இருக்கும். ரெண்டு பேரும் போடுறாங்க போடுறாங்க போடுறாங்க, கடைசி வரையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ கடைசி வரையும் அந்த கபசர குடிநீர் 1 லிட்டர் காலி, 1 லிட்டர் காலி. அதுல என்ன பண்ணிட்டாங்க, பவித்ராவும் ஃபுல்லா குடிச்சாச்சு, சிவகுமாரும் ஃபுல்லா குடிச்சாச்சு. இதுல என்னன்னா ஹார்ட் லக் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா பவித்ராக்கு போய் நிக்கிற மாதிரி போய் விழுந்துரும், அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் லக் தான் பவித்ராக்கு. ஜூஸ் காலி ஆயிடுச்சு. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, திரும்ப போயிட்டு ஜூஸுக்கு ஸ்டோர் ரூம்ல இருக்கு ஜாக்லின் போய் எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி எடுத்துட்டு போகும்போது பவித்ரா வாந்தி வரா மாதிரி இருக்குன்னு வெளியே போயிட்டாங்க. வெளியே போன உடனே இந்த சாச்சனா இருக்காங்க பத்தியா, முத்துக்குமார் சர்க்கரையை திருடிட்டு எடுத்துட்டு போனது தப்புன்னா இந்த இடத்துல சாச்சனா என்ன பண்றாங்க, சமையல் ரூம்ல போயிட்டு சர்க்கரை எடுத்துட்டு வந்து பவித்ரா வாயை கட்டுங்க, வாயில தூவி விடுவா அப்படிங்கிற மாதிரி வாயில போட்டு விட்டாங்க. சோ முத்துக்குமாருக்கு பிக் பாஸ் அலௌன்ஸ் பண்ணது தப்புனா இந்த இடத்துல ஏன் பிக் பாஸ் சாச்சனா கிட்ட சொல்லல? சாச்சனா கிட்ட நீங்க சொல்லியிருக்கணும் Bigg Boss you are biased அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா முத்து பண்ணது தப்புனா இப்ப சாச்சனா பண்ணதும் தப்பு தானே அப்படின்றதான் பாயிண்ட். கசக்கிறது அப்படியே கசக்கி குடிக்கணும்ன்றதான் டாஸ்க். அடுத்து என்ன பண்றாங்க, ரெண்டாவது ஜூஸ் பாட்டில் போது பிக் பாஸ் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா ஸ்வாப் பண்ணிக்கங்க, அடுத்த நபர் வாங்கன்ற மாதிரி. ஒரு பக்கம் 200% எஃபெக்ட் தர்ஷிகா ஒரு பக்கம், இந்த பக்கத்துல இருந்து யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்ததா சத்யா வராங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் புதுசா ஒரு டேர்ன்ல நீங்க போடணும். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி ஃபிளிப் பண்ணணும், அதை விட்டுனீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும், இதுதான் டாஸ்க். அடுத்து சத்யா வந்து ஒரு 3-4 டேக்ல சத்யா போட்டுறாரு. இப்ப பாய்ஸ் டீம் 3, கேர்ள்ஸ் டீம் 3, இப்படி டஃப் காம்படிஷன் போகும்போது இன்னொரு பக்கம் இவன் வந்து ஜெஃப்ரி வந்து பட்டுன்னு போட்டு முடிச்சிட்டான். ஜெஃப்ரி முடிச்சிட்டா இந்த டீம் லீட் ஆயிடுச்சு. இங்க தர்ஷிகா முக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவா மற்றும் தர்ஷிகா போட்டுக்கிட்டே இருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது ஜூஸ் பாட்டில் காலி. ரெண்டாவது ஜூஸ் பாட்டில் காலி ஆனோன்னு திரும்ப போயிட்டு ஜாக்லின் எடுத்துட்டு வராங்க வேற ஜூஸ். அது ரெண்டு கபசர குடிநீர். ரெண்டாவது வந்து இப்ப மூணாவது டைம் வந்தது பாத்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸ் அப்படின்ற மாதிரி அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, என்னன்னா ஸ்வாப் பண்ணுங்க. சோ இந்த ரெண்டு பேர் ஹெவியா ஜூஸ் குடிச்சிருக்காங்க, உடம்புக்கு நல்லது இல்ல, அதனால ஸ்வாப் பண்ணுங்கன்ற மாதிரி சிவகுமாருக்கு பதில் முத்துக்குமார் ஆகவும், பவித்ராக்கு பதில் சௌந்தர்யாகவும், தர்ஷிகாக்கு பதில் ரியாவாகவும் வராங்க. முத்துக்குமார் வந்து ஒரு 4 டேக்ல பட்டுன்னு போட்டா முடிச்சா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டி தூக்குனா கிளம்பி போயிட்டே இருந்தா. அதுலயும் குறிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த செக்மெண்ட் என்னன்னா, கபடி பிளேயர்லாம் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாரு, கபடி பிளேயர் இல்ல சிக்கர் தவன்லாம் பண்ணுவாங்கல்ல, சோ அதை அடிச்சுட்டு தொடைய தட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தொடைய தட்டி ஜெயிச்சிட்டோமாரா அப்படின்ற மாதிரி ஒரு கத்தன மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா பின்தங்கி இருந்த டீம் வந்து டப்பு டப்புன்னு தூக்கி அடிச்சாங்க. இதுல என்ன வருத்தம்னா டாஸ்க் குயினுக்கு வந்த பரிதாபத்தை பாத்தீங்களா, அதுக்கப்புறம் பவித்ராக்கு நடந்த பரிதாபத்தை பாத்தீங்களா. இதுல குறிப்பா பவித்ரா மற்றும் தர்ஷிகா ஜென்ஸ் டீமுக்காக விளையாடினாங்க, சிவகுமார் வந்து கேர்ள்ஸ் டீமுக்காக விளையாடினாரு. இதுதான் நடந்துச்சு. இதுல என்னன்னா, இது கூட விட்டுருங்க, அங்க சாச்சனா சாச்சனான்னு ஒரு இருந்தாங்க ஒருத்தவங்க, அவங்க மூஞ்சி பார்க்கணுமே, தீஞ்சு போன பல்பு மாதிரி ஆயிப்போச்சு, அந்த அளவுக்கு பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா பவித்ராக்கு முட்டு கொடுத்தாங்கல்ல சௌந்தர்யா கிட்ட, இப்போ சௌந்தர்யா வந்து கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாதுல்ல, அந்த அளவுக்கு போய் மாட்டிக்கிட்டாங்க. So finally boys team wins the nomination free pass. தீபக்கு தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போக போகுதுன்னு நம்ம காலையிலேயே சொல்லிட்டோம். ஸோ அது உறுதியாயிருச்சு. ஸோ மறக்காம லைவ்ல வந்து சந்திங்க. Bye guys.